அனைவருக்கும் வணக்கம். இந்த மகா சிவராத்திரிக்கு பிறகு துலாம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கார். காரிய தடைகள் உண்டாகலாம். மறைமுக எதிர்ப்புகளை நீங்கள் முறியடிக்க வேண்டிய நிலை ஏற்படும். சந்திரனின் சஞ்சாரங்கள் அவ்வளவு சாதகமாக இல்லை. செவ்வாய் ஒன்பதாவது இடத்துல இருக்காரு. நண்பர்களும் விரோதியாக மாறுவாங்க. தேவையில்லாத அலைச்சலால் உங்களுடைய பொருள் செலவுகள் உண்டாகக்கூடியதாகவும் இருக்கு. வியாபாரம் மந்தமாக நடக்கக்கூடியதாகவும். புதன் ஐந்தாம் வீட்டில் இருப்பதால உறவினர்களுடைய ஆதரவு உங்களுக்கு இருக்காது. உறவை பேணுவதில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். ஏமாற்றங்களும் பொருள் இழப்பும் ஏற்படலாம். குரு பகவான் ஏழாம் இடத்துல இருக்காரு. மனக்கவலைகளுக்கு மருந்து தேடுவீங்க. தொழில் காரணமாக குடும்பத்தை விட்டு பிரிந்து செல்லக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படலாம். சுக்கிரன் ஆளா ஆறாம் இடத்துல அமைந்திருப்பதால வெளி வட்டார செல்வாக்கு அதிகரிக்கும். வெளிநாட்டுல இருந்து நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. சனி பகவான் ஐந்தாம் இடத்துல இருப்பதால ஆன்லைன் சூதாட்டங்கள்ல ஈடுபடாமல் இருப்பது நல்லது. மகிழ்ச்சியும் வருத்தமும் கலந்த நிகழ்ச்சிகள் நடைபெறும். ராகு ஆறாம் இடத்துல இருக்காரு. பிள்ளைகள் பற்றிய கவலை அதிகரிக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. மேலதிகாரிகளை அனுசரித்து செல்ல வேண்டும். கேது பனிரெண்டாம் இடத்துல அமர்ந்திருப்பதால நீங்க கவனமாக இருப்பது ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்கள் தரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. துலாம் ராசியில சித்திரை மூன்று நான்கு பாதங்கள், சுவாதி விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் நட்சத்திரங்களாக இருக்கு. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா பஞ்சமஸ்தானத்துல சூரியன் புதன் சனி, ரண ருண ரேகஸ்தானத்துல ராகு சுக்ரன், அஷ்டமஸ்தானத்துல குரு, பாக்கியஸ்தானத்துல செவ்வாய், அயன சயன போகஸ்தானத்துல கேது என கிரகங்கள் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த வாரம் ராசிநாதன் சுக்கிரன் ராசிக்கு மறைந்திருந்தாலும் அவருடைய சஞ்சாரத்தால் மன நிம்மதி மனோதிடம் உண்டாகலாம். தெளிவான சிந்தனையுடன் எதிலுமே நீங்க ஈடுபடுவீங்க. முயற்சிகள்ல சாதகமான ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். புதிய நண்பர்களின் அறிமுகம் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. உற்சாகமாக காணப்படுவீங்க. திடீர் செலவுகள் உங்களுக்கு உண்டாகலாம். தொழில் வியாபாரத்துல இருந்த தடைகள் நீங்கக்கூடியதாக இருக்கு. போட்டிகள் குறையக்கூடியதாக இருக்கு. பழைய பாக்கிகளை வசூலிப்பதில் உங்களுக்கு வேகம் காட்டக்கூடியதாக இருக்கு. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் தெளிவாக சிந்தித்து எதையுமே வெற்றிகரமாக செய்து முடிப்பாங்க. புதன் சஞ்சரித்தால் உங்களுக்கு புதிய பதவிகள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. குடும்பத்தில் மகிழ்ச்சியும் உற்சாகமும் காணப்படலாம். பெண்களுக்கு முயற்சிகளில் சாதகமான ஒரு பலன்கள் கிடைக்கலாம். கலைத்துறையில உங்களுடைய காரியங்களை செய்து முடிப்பதில் திறமை வெளிப்படும். அரசியல் துறையில பணவரத்து கூடக்கூடியதாக இருக்கு. மாணவர்களுக்கு கல்வியில நினைத்ததை விட கூடுதல் பாடங்களை படிக்க வேண்டியிருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மிகப்பெரிய அற்புதமான ஒரு மாற்றம் கிடைக்கக்கூடியதாக இருக்கு.
சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அலுவலக பணிகளை சிறப்பாக செய்து முடித்து மேலதிகாரிகளின் பாராட்டுகளை பெறுவாங்க. குடும்பத்தில் இருப்பவர்களால் நன்மைகள் உண்டாகலாம். கணவன் மனைவிக்கிடையே சந்தோஷமான ஒரு நிலை காணப்படும். பிள்ளைகளுடைய முன்னேற்றத்தில் அக்கறை காட்டுவீங்க. உறவினர்கள் மூலம் உங்களுக்கு அனுகூலமான பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு சிறப்பானதாகவும் நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு அற்புதமான ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக தான் அடுத்து வரக்கூடிய காலகட்டம் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே ஒரு முடிவுக்கு வரக்கூடியதாக இருக்குது. பக்தி மார்க்கத்தில் நீங்கள் ஈடுபடுவீங்க. இந்த வாரம் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்குது. சிவபெருமான மனதார வழிபட்டு வருவதன் மூலம் அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும். பல நல்ல கருத்துக்களை கேட்பதன் மூலமாக உங்களுக்கு ஞானத்தன்மை அதிகரிக்கும். உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கக்கூடியதாக இருக்குது. உறவு மற்றும் நண்பர்களின் பூரண ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கும். புது புது முயற்சிகளில் ஈடுபட்டு நல்ல வேலையில் சேரக்கூடிய ஒரு யோகம் ஏற்படலாம். அரசியல் வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு இப்போ புதிய யுக்திகளை புகுத்தி லாபம் என்னும் வெற்றி கனியை நீங்கள் பறிப்பீங்க. வியாபார பணிகள் மூலமாக வரவேண்டிய பாக்கிகள் அனைத்துமே வசூல் செய்து முடிப்பீங்க. சிலருக்கு உழைப்பு அதிகமாகி அதற்கேற்ற ஒரு ஆதாயம் கிடைக்கும். தொழிலில் எதிர்பார்த்தபடி பல வழிகளில் உங்களுக்கு தனவரவு அதிகரிக்கும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் சுப காரியங்களுக்காக வீடே விழா காலம் போகணும். மகான்களின் தரிசனத்தால் உங்களுக்கு மனம் மகிழ்வதோடு மன நிம்மதியும் அதிகரிக்கும். புத்திர பாக்கியம் ஏற்படலாம். அரசு பணியாளர்களுக்கு எதிர்பார்த்தபடி தலைமை பதவிகள் தேடி வரும். வீரம் பொங்கும். தங்களுடைய சேவைகள் அனைவராலும் அங்கீகரிக்கப்படும். எதிர்பார்த்த விதத்தில் இடமாற்றங்கள் ஏற்படலாம். சிறு தொழில் புரிபவர்களுக்கு தேவையான வங்கி கடன் உதவிகள் கிடைத்து உங்களுடைய தொழில் சிறக்கக்கூடியதாக இருக்கு. புதிய கொள்முதல்கள் மூலமாக உங்களுடைய தொழிலில் அதிகமான ஒரு ஆதாயம் ஏற்படலாம். தூர தேசங்களில் இருந்து எதிர்பார்த்த சுப காரியங்கள் செய்திகள் வருவதோடு செலவுகளும் அதிகரிக்கும். உங்களுடைய அரசியல் மேடை பேச்சாளர்கள் புகழ்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். மன குழப்பம் நீங்கி தெளிவான ஒரு சிந்தனை உண்டாகலாம். இழுபறியாக இருந்த காரியங்கள் சாதகமாக முடியும். எடுத்த காரியங்களை வெற்றி பெற நன்கு உழைக்க வேண்டியிருக்கும். மேலிடம் சக ஊழியர்களின் ஆதரவு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. இந்த வாரம் விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்க எதிலுமே தெளிவான ஒரு முடிவுகளை எடுப்பீங்க. பண வரத்து கூடும். மனம் மகிழும் சம்பவங்கள் நடக்கலாம். வெளியூர் பயணங்கள் மனதுக்கு உங்களுக்கு சந்தோஷத்தை பெற்றுத்தரக்கூடியதாக ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த வாரம் உங்களுக்கு இனிய வாரம் அப்படின்னே சொல்லலாம். மனைவி மூலம் மற்றற்ற மகிழ்ச்சி ஏற்படக்கூடியதாக இருக்கு. ஆடை ஆபரண சேர்க்கை, புத்திர பாக்கியம், எதிர்பாராத பணவரவு ஆகியவை ஏற்படும்.
அது மட்டும் இல்லாமல் நீங்கள் விரும்பிய பொருட்களை எல்லாம் வாங்கி குவிப்பீங்க. புதிய தொழில் முயற்சிகள் அரசு உதவியுடன் வெற்றி பெறும். வியாபாரிகள் முதலீடுகள் அதிகரித்து லாபம் அதிகரிக்கும். உத்தியோகம் மற்றும் தொழிலில் அபிவிருத்தி ஏற்படலாம். இளைஞர்களுக்கு தொழிலில் வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கு. திடீரென ஏற்படும் பயணங்களால் ஆதாயமும் மகிழ்ச்சியும் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். துலாம் ராசியில பிறந்தவர்களுக்கு இந்த மாசி மாதத்துல வரக்கூடிய இந்த மகா சிவராத்திரிக்கு பிறகு அற்புதமான பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக தான் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சிவபெருமான முழு மனதோடு வழிபட்டு வருவதன் மூலம் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். பொருளாதார வசதி நல்லபடியாக அமைஞ்சிருக்கு. எதிர்பார்த்த பண வரவுக்கு இடமுண்டு. செலவுகளுக்கு பஞ்சம் இருக்காது. வாழ்க்கை துணையின் ஆரோக்கியம் பாதிக்கப்படும். உடனே மருத்துவரிடம் சென்று சிகிச்சை மேற்கொள்வது அவசியம். சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் நல்லபடியாக முடியும். அலுவலகத்தில் உற்சாகமான ஒரு நிலை காணப்படலாம். பணிகள் சக பணியாளர்களின் உதவிகள் உங்களுக்கு கிடைக்கலாம். சிறிய அளவில் சம்பள உயர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. வியாபாரத்தில் விற்பனை எதிர்பார்த்தபடி இருக்குது. லாபமும் கூடுதலாக கிடைக்கும். கடைகளை விரிவுபடுத்தும் முயற்சிகளில் தற்போது ஈடுபட வேண்டாம். குடும்பத்தில் நிர்வகிக்கும் பெண்கள் சிறு சிறு சண்டைகள் ஏற்படக்கூடும். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்கள் கவனமாக இருப்பதும் ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுடைய ராசிக்கு பன்னெ பன்னிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்தில் கேது அமர்ந்திருக்கார். அது மட்டும் இல்லாமல் நல்ல பலன்களை தரக்கூடியதாக இருக்குது. மாசி பன்னிரெண்டாம் தேதி உங்களுடைய ராசியில் ஒன்பதாவது இடத்திற்கு செவ்வாய் வக்ர நிவர்த்தி அடைவதால் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் இடப்பெயர்ச்சியாக இருப்பதால் நீச்சமாக இருக்கக்கூடிய புதன் அற்புதமான பலன்களை தரக்கூடியவராக இருக்கார். அதே நேரத்தில் சுக்கிரன் உச்சத்திலும் குரு பரிவர்த்தனையினால் நீச்சபங்க ராஜ யோகம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. இதுவும் நல்ல ஒரு காலகட்டம். அது மட்டும் இல்லாமல் சூரியன் இது நாள் வரை நான்காம் இடத்துலையும் ஐந்தாம் இடத்திற்கும் பயிற்சி ஆவதால் பல விதமான நன்மைகளை பெறப்போகிறீர்கள். இதனால் குழந்தை பேறு இல்லாமல் சிரமப்பட்டு வந்தவர்களுக்கு இந்த காலத்தில் குழந்தைகள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. வழக்குகளில் சாதகமான ஒரு முடிவுகள் உங்களுக்கு கிடைக்கும். மனதுக்கு விரும்பிய மாற்றங்கள் ஏற்படலாம். உங்களுடைய ராசி அதிபதியான சனியை சூரியன் அஸ்தம் பெறுவதால் காதல் அமைப்புகளில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுடைய உடல்நலத்தில் முன்னேற்றம் அதிகரிக்கும். எதிர்பாராத பண வரவு, திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. சமுதாயத்தில் உங்களுடைய மதிப்பு மரியாதை அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.